வணக்கம்.
வணக்கம் சொல்லுது.
வா நா இக் கம்.
வா நா இக் கம்.
வணக்கம்.
வணக்கம்.
அது ஏடி லூசு முண்டை. ஓ ட பு டு இக் கு.
ஓ ட பு டு இக் கு.
ஓத புடுக்கு.
யாருக்கு?
எங்க இருந்து வாரீங்க?
ஐஎம் படை நாட்டிலிருந்து வருது.
ஓ வடே பொத்த வடே ஆம வடே.
அந்த வடை இல்லை, மெயின் நாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும்.
ஓ மேல்நாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும்.
தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும்.
என்ன விஷயமா வந்திருக்கும்?
தமிழ்நாட்டு நக்க வந்திருக்கும்.
இப்பவே தமிழ்நாடு நக்கி போயிட்டாங்க எனக்கு. இப்ப தமிழ்நாட்டுக்கு நக்க வந்திருக்கா. ஓ ஓ தமிழ்நாட்டுக்கு
இல்ல மேன், தமிழ்நாட்டு நக்க நக்க வந்திருக்கும்.
ஓ நக்கி நடிக்க.
ஏய், நடிக்க வந்திருக்குன்னு சொல்லு.
நக்கே வந்திருக்கு.
ஓ நடிக்க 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 வந்திருக்கும்.
எனக்கு தமிழ் தெரியாது. தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது.
எங்க தெரியுது?
அண்ணனுக்கு குஞ்சு தெரியுதா? Okay okay.
அது
ஓ தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது.
கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு உள்ளே நுழையுது.
ஓகே ஓகே. இன்னும் கொஞ்ச நாள்ல புல்லா நுழையும். விட்டு விட்டு நுழையுது.
விட்டு விட்டு உள்ளே நுழையுது.
Okay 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 okay. நீங்க வடநாட்டுல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா, சப்பு ஐயா, சப்பு ஐயா,
காலையில சப்புறாங்க, இப்ப சப்ப சொன்னா எப்படி சப்பறது?
செப்பு
என்னடா வந்ததுல சப்பு சப்புங்கிறா?
செப்புனா சொல்லுன்னு அர்த்தம்.
ஓ செப்புன்னா சொல்லுன்னு அர்த்தமா? சரிம்மா சரிம்மா சரிம்மா. நான் ரைட்டா சரியா இருக்குமா? இப்ப நீங்க வந்து ஷூட்டிங் நடிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா, மெயின் நாட்டிலிருந்து
என்னடா எங்க வீட்டுல அந்த மாடு மேய்க்க வந்து நேதைய குட்டியை பார்த்தா 3 நாளா வேலைக்கு வரல. அவ்வளவுக்கு பவர்.
லோடு
ஓஹோ நீங்க ஷூட்டிங்ல நடிக்க வந்திருக்கீங்க.
சுத்தி பார்க்க வந்திருக்கும்.
ஓகே ஓகே. சுத்தி பார்க்க அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா Sir, எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை.
Okay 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 okay. என்னம்மா?
உங்க படத்துல என்ன ஒரு தடவை போறீங்களா?
நான் போறதா தான் இருக்கேன்.
போலாமா?
போன் நம்பர் தான் தர மாட்டேங்கிறா.
நான் சொன்னது ஷூட்டிங்லே, ஷூட்லேயே போறீங்களா?
ஆ சூத்துல தான் போடுறேன். Super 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 super.
பாடி டைட் போட போகுது.
ஆமா ஷூட்டிங் ரன்னிங் ஆக போதுடா. என்னடா அது? எப்ப பார்த்தாலும் நீங்க ஷூட்டிங் நடிக்க வந்திருக்கீங்க.
ஷூட்டிங்லே என்ன வேணா நடிக்கலாமா?
ஓகே ஓகே ஓகே. சரிம்மா. உங்க பேரு?
என் பேரு
உங்க அது 65 செட்டா? எனக்கு 93.
தப்பா சொல்றேன்.
சட்டி சைஸ் தானே? 110ஆ?
சே,
வாங்கி கொடுத்தாலும் உனக்கு தானே தெரியும், எனக்கெல்லாம் மதுரா தெரியும்.
சார், நான் உங்களுக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்கல சார்.
சரி வாங்கி கொடுக்க, இனிமே வாங்கி கொடுக்காத.
மேல கையை வச்சு பேசாதே, எனக்கு தொட்டா பிடிக்காது.
ஏன் அப்ப கட்டி பிடிச்சா பிடிக்குமா?
தொட்டா பிடிக்காம கட்டி பிடிச்சா மட்டும் பிடிக்குமா?
சரிம்மா. இப்ப நீங்க ஷூட்டிங் நடிக்க வந்திருக்கீங்க.
ஷூட்டிங்களே.
உங்க பேரு?
என் பேரு காட்டு ராணி.
ஓஹோ என் பேரு டிஜிசி குத்துராஜா.
காட்டு ராணி. குத்துராஜா,
காட்டுல தானே குத்த முடியும். காட்டுராணி
காட்டுராணி, காட்டுராணி,
குத்துராஜா.
காட்டு குத்துறேன்.
பேரை சொல்லுங்க.
காட்டுராணி.
அதான் நானும் சொல்றேன்.
ஏய், நீ காட்டுராணின்னு சொல்லு.
நீ காட்டுராணி
நீங்க பேரு குத்துராஜா.
காட்டுராணி வா குத்துவோம்.
குத்துராஜா.
காட்டுராணி குத்துராஜா. சரிம்மா உங்க பேரு காட்டுராணி.
பேர் பேர் பேர்.
Okay okay okay. நீங்க ஒரு ஷாட்டுக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
மெய் ஷாட்டுக்கு 1 கோடி, கீ ஷாட்டுக்கு 3 கோடி, நடு ஷாட்டுக்கு 10 கோடி கேக்குது மேன்.
ஆனா உன்னைய வச்சு படம் எடுக்கிறவன் தெருக்கோடி தான்.
அப்படி சொல்லாதே. என்ன படத்துல நடிக்க வச்ச பாரு, நீ 3 மாசம் முன்னுக்கு வந்துருவே. ஏற்கனவே நான் 2 மாசம் முன்னுக்கு வந்துருக்கேன்.
ஐயா ஷூட்டிங் வேணா ஒரு
இருப்பா. ஏய்,
கோடி, கீ ஷாட்டுக்கு 3 கோடி, நடு ஷாட்டுக்கு 10 கோடி கேக்குது சார்.
தொடர்பு வந்துகிட்டே இருக்கா. This is banana, this is mango. Embal வேண்ட தாண்டி இங்கிட்டு 1.5 கிலோமீட்டர் மைக் செட் பாட வந்து தொலைங்கப்பா.
நிக்கிறேன், சீல நிக்கிறேன். நான் வளர்த்த அண்ணன் என்னுடைய கும்பிடுறேனே.
சார் சார் செப்பு செப்பு செப்பு.
வாங்க. சப்பு சப்பு காலையில் சப்பு. இவ வேற சப்புங்கிறா, நீ வேற சொல்லுங்கிற, ஒன்னும் புரியல.
சார் இது யாரு?
நம்ம ஷூட்டிங் டைரக்டர் வந்துட்டு இருக்காங்க.
அப்ப நீங்க யாரு?
நான் full detector, full detector,
என்னது? அப்படி
full டிடெக்டர்மா.
சார் தப்பா பேசுறேன்.
டேய் தவறு, ஃபுல் டிடெக்டர்.
இதை நான் சொல்லிட்டு நீ ஊர்ல விளக்க மாத்தில அடிக்கணும்.
என்ன ஃபுல் டிடெக்டர் நீ பார்த்தது இல்லையா?
சார் சார் நீங்க இது வரைக்கும் படம் எத்தனை படம் எடுத்திருக்கீங்க?
நான் ஒரு 3 படம் எடுத்திருக்கேன்.
3 படமும் நல்லா ஓடி இருக்கா?
ஒரு படமும் ஒரு மாசம் ஓடல, ஓடினாத்தே
எப்படி ஓடும்? எப்படி ஓடும்?
நம்ம படம் அப்படி போய்கிட்டு இருக்கு.
படத்துக்கு பேரு பேருதோ சார்?
This is மொட்டை குண்டி முடியும்.
இது என்ன இப்படி ஒரு பேர் வச்சிருக்கீங்க?
ஆமா பாரு, புதுசா வச்சா பாக்குறாங்களாமா இதுல. ஆமா ஏமா அந்த படமா தான் இப்ப 2019 ஒண்ணு வச்சிருக்கேன்.
என்ன படம் சார்?
இருட்டறையில் முரட்டு குத்து.
அப்படின்னா என்ன தெரியாது சார்.
முரட்டு குத்து தெரியாதா? கதவை சாத்தி சடார் மடார் குத்துவாங்கல்ல,
சார் நான் ஒன்லி ஷூட்டிங்ல மட்டும்தான் நடிச்சிருக்கேன். நீங்க சொல்ற மாதிரி அந்த படத்துல
அது அந்த போட்டி தான் ஷூட்டிங் தானே. அது
ஷூட்டிங்னா அது எப்படி தெரியாது சார்.
ஷூட்டிங் தெரியாதா?
சார் அந்த படமும் தெரியாது சார்.
ஏன் நீ சொல்ற வேற படம்.
சார் அதை சொல்லல, நீங்க சொன்ன படமே நான் பார்த்தேன்.
சரிம்மா, நீங்க இப்ப ஷூட்டிங் நடிக்க வந்துருங்க.
சரி.
அது கேட்டுமா, எனக்கு ரூம் செலவு நான் ஏத்துக்கிறேன்.
ஆ ரூமா சார்? எங்க மலையாளத்துல எல்லாம் வெளிநாட்டுல தெரியற மாதிரி தானே போடும். நீ என்ன ரூம்லயே கூட்டு போயிட்டு வர்ற?
ஐயா ஐயா, நாங்க தெரியாம படுத்தேன் பழக்கம், அப்படியே புடிச்சு போறாங்க கையும் கலவுமா.
என்ன சார் இப்படி சொல்றேன்?
உண்மை ஷூட்டிங் அப்படி ஷூட்டிங்.
இப்போ எங்க வடநாட்டுல பிடிச்சிச்சுன்னா நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் முத்தம் கொடுத்து காதலை பரிமாறிப்போம்.
சரிம்மா.
இங்க கொடுக்க வந்தா வெள்ளக்க மாத்திலே அடிக்க வருது.
ஐயா ஐயா, சுருக்கப்பட்டு விட்டுருவாங்க.
அது வேறயா?
தெரியாது. சரிம்மா, நீங்க ஷூட்டிங் நடிக்க வந்துருங்க. அதை பத்தி ஒண்ணு இல்லம்மா.
சரிங்க சார். ஆ நடிக்கணும்
அப்ப நீங்க நான் சொல்ற மாதிரி நீங்க நடிக்கணும். ஏன்னா நான் டைம் அடுத்த ஃப்ளைட்டு உயரணும். ஃப்ளைட்டா சைக்கிள் ஆட நம்ம வந்தது. அப்ப டயத்துக்கு நம்ம ஃபாலோ பண்ணணுமா? அதான் அந்த ஷூட்டிங் நான் சொல்ற மாதிரி நடிக்கணும்.
சார். கழுதையில வந்தீங்க?
ஆமாம்மா.
கழுதைக்கு 4 கால் தானே?
இல்லம்மா, 5.
எதுன்னு இன்னும் ஒரு கால் கூடுது.
ஒண்ணு இது ஷைன் பண்ண கால். வாய வேற கிளம்பிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தை பூசம் தெரியுமா?
தைப்பூசமா?
எனக்கு நானா எந்த வச்சு அதனால இன்னைக்கு எனக்கு பூசம் ஆகுது.
ஏய் மாத்தி பேசாதீங்க.
சரிம்மா, நான் சொல்ற மாதிரி நீங்க பொசிஷன் பண்ணணும்.
சொல்லி தொலையா அவளை கொண்டுகிட்டு போங்க.
சொல்லத்தானே போறேன், கொண்டுகிட்டு போறேன் தாண்டி சொல்ல போறேன்.
சொல்லி தொலையா முத. போடி வாடி பேசுறீன்னு வச்சுக்க. பாட்டு பாடு.
ஓகேடா, சொல்ல போடின்னு சொல்லக்கூடாதானே. சரி போட வாடி.
பாரா டேய், ஏன்டா அறுத்தெடுக்கிற பாரா.
ஆமா, நான் பேசுறேன் அறுக்கிற மாதிரி தானே தெரியும். சில ஆளுங்க போன்ல போட்டு அறுக்கிறாங்க, அது என்ன அருவு இல்லையா? சரி, அந்த ஷூட்டிங்ல
சாப்பிடு.
சரி காயம்
ஒரு புசுக்க பாடி தொலைடா, லூசு பையல, களவாணி பையல.
யாரு இப்ப சங்கில
பாடி தொலைடா, ஏன்டா அந்த பாட்டு?
அண்ணே அண்ணே, இது ட்ரெஸ்ஸா கொசு வலையா அண்ணே?
மாடல் ஃபேஷன், நியூ மாடல் 2020ல பாரு எப்படி வருதுன்னு.
இன்னும் ஒரே என்ன சார் இந்த லக்கில் நியூ மாடல் வச்சாலும் கூட்டம் வந்தாலும் கட்டி நான்லாம் வீட்டுக்கே போக மாட்டேன். நேரம் நேரம் புதுக்கோட்டைக்கே வந்துடுவேன்.
ஆத்தங்கரை பார்த்து புள்ளே
பாட்டு இருக்கா?
அந்த சாய நேரத்திலே ஆத்தங்கரை தோப்புக்குள்ளே அந்த சாய நேரத்திலே அந்த சாய நேரத்திலே ஆமாமா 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 ஆத்தங்கரை தோப்புக்குள்ளே அந்த சாய நேரத்திலே தனநாத்தான் சாரா பாரா நீரா சாராமா சாரே மாமா சாரா பாரா நீரா சாராமா பாரா நீரா சாரப்ப தந்தா நீரா சரமா சந்தானே பாரே நித்தா தாரமா. போயக்கம் உள்ள
ஆமா ஆமா.
பெண்டு கலருது பெண்டு கலருது.
அதுக்குமா சிரிக்கிற?
அடி படுத்த உறக்கம் இல்ல, பயிர்த்த துக்கம் இல்ல, படுத்த உறக்கம் இல்ல, பாய்கிருத்த துக்கம் இல்ல. அமக்கர ஓரத்துல காத்திருக்கு நேரத்துல, அமக்கர ஓரத்துல காத்திருக்கு நேரத்துல, அமக்கர ஓரத்துல காத்திருக்கு நேரத்துல
படுத்த உறக்கமல்ல, பாய் விரிச்சா தூக்கமல்ல. ஏண்டா அது அப்படியே ஆடுற மாதிரி ஆகி பின்னால ஏதோ படம் எடுத்துக்கிட்டு இருக்காத.
படம் நல்லா ஷூட்டிங் நல்லா ஓடும்.
சொல்லி சொல்லி இழைச்சு போச்சு.
எது
படுத்தா ஒரு ரக்கம் இல்ல, பயிர்த்த துக்கம் இல்ல.
படுத்த உறக்கமல்ல, பாய் விரிச்சா தூக்கமல்ல. போடு சொல்றேன், அதை பிடிக்க முதல்ல.
இந்த நேரத்துல கேமரா எடுத்து
அடடா,
சைஸ் 120 காட்டு 95 தானே சைஸ்.
மாஞ்சோல பக்கத்திலே அம்மா வாமா
எங்க
தலையத்துறானுக்கு முத்த ஒண்ணு தாமா தாமா.
கொடுத்துட்டாலும் புழு புழுந்தியா.
நீ கொடுக்கல பரவாயில்லடி, அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்.
ஏ
எதுக்குடா சீக்கு மேல நம்ம இருக்கணும், நம்ம கைத்தொழில் இருக்கல, அண்ணா கவலைப்படணும்.
அவ்வளவு அத்தை தத்தனம்டா.
தாவணி போட்ட புள்ளே,
தாவணி போட்ட புள்ள,
கொண்ட புள்ளே,
கண்டடில கொண்ட புள்ள,
தை மாதம் பிறந்ததுடனே உனக்கு தாலி ஒண்ணு செஞ்சு வா
தை மாசம் பிறந்த உடனே தாலி ஒண்ணு செஞ்சு வாரே.
தாய் மாமே மகளே, என் வளர்ச்சியான கொடியே.
என்னப்பா என்ன அங்கிட்டு ஆடுது என்னது?
ஆஹா, அருமையான அஞ்சாமா.